Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. இது வரைக்கும் நம்ம விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், அதாவது ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா மாடல் 1லேருந்து மாடல் 18 வரைக்கும் மொத்தமாக 7 வீடியோஸ் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அந்த 7 வீடியோஸுமே விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், அதாவது Ratio and Proportion அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பார்க்காதவங்க பார்த்துருவாங்க. அப்போ தான் அதோட கான்செப்டும் தொடர்ச்சி உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? இன்றைக்கி கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மாடல் 19 மாடல் 20ல் சம்ஸ் வந்தது அப்படின்னா எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் அதோட கான்செப்ட் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? பார்க்கலாமா? பாருங்கள், மாடல் 19 கொஸ்டின் பார்த்துக்கோங்க. 6 மீட்டர் நீளமுள்ள ஒரு கம்பத்தின் நிழலின் நீளம் 15 மீட்டர் எனில் 25 மீட்டர் நிழல் கொண்ட கம்பத்தின் நீளம் என்ன? ஓகேங்களா? ஸோ 6th புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நேர் விகிதம் எதிர் விகிதம் அப்படின்னு சொல்லி டாபிக் இருக்கும். அதுக்கு கீழே தான் இந்த மாடல் 19 இருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம காலம் மற்றும் வேலை அப்படிங்கிற டாபிக் பார்க்கும்போது, ஓகேங்களா, பார்ட் 1 வீடியோ காலம் மற்றும் வேலை அப்படிங்கிற பிளேலிஸ்டில் பார்ட் 1 வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேர்மாறல் எதிர்மாறலுக்கு சம் போட்டிருப்போம். ஓகேங்களா? சேம் அதே மெத்தடை யூஸ் பண்ணி கூட நம்ம இந்த இடத்துல யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் டாபிக் கீழே இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ படிக்கும்போது நமக்கு தெரியுது, நம்ம போட்டுறோம். ஆனால் எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா காமனாக கொடுக்கும்போது இது வந்து விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் இருக்கா இல்லை வந்து காலம் மற்றும் வேலையில் இருக்கா அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது மாற்றி மாற்றி சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறத விட ஒரே மாடல்லையே எல்லா சமயம் அப்ரோச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நேர்மாறல் எதிர்மாறல்ல நம்ம சம் எப்படி போட்டிருப்போம் அப்படின்னா இங்கே போடுறோம் பாருங்க, ஆட்கள், நாட்கள், மணி நேரம். ஓகேங்களா? இது எல்லாமே மேலே, மீதி எது இருந்தாலும் அது கீழே. நம்ம எக்ஸாம்பிளுக்கு வேலை அப்படின்னு சொல்லியிருப்போம், வேற எது இருந்தாலுமே அதை கீழே கொண்டு வந்துக்கணும். ஓகேங்களா? ஸோ ஆட்கள், நாட்கள், மணி நேரம் மேலே போட்டுக்கணும். டிவைடட் பைக்கு கீழே மீதி எது இருந்தாலும் அதை கொண்டு வந்துடணும். ஓகேங்களா? ஸோ மேலே இருக்கிறதெல்லாம் மல்டிப்ளை பண்ணிக்கணும். இந்த மாதிரி தான் வந்து நேர்மாறல் எதிர்மாறலில் நம்ம காலம் மற்றும் வேலை அப்படிங்கிற பிளேலிஸ்டில் பார்ட் 1 வீடியோ இருக்கும். ஓகேங்களா? ஸோ பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அப்போ தான் அதில் எப்படி போட்டிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி கான்செப்டை யூஸ் பண்ணி நம்ம இந்த இடத்துல போட்டுக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, 6 மீட்டர் நீளமுள்ள ஒரு கம்பத்தின் நிழலின் நீளம் 15 மீட்டர் எனில் அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க? இந்த இடத்துல கம்பத்தோட நீளமும், ஓகேங்களா, கம்பத்தோட நீளமும் அதோட நிழலோட நீளமும் தான் கொடுத்துருக்காங்க. இதில் எப்படி மேம் ஆட்கள் நாட்கள்லாம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல கம்பத்தோட நீளம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஆட்கள் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல வேற நாட்கள் மணி நேரம்னா அவங்களே கொடுத்துருப்பாங்க, அது எதுவுமே கிடையாது. மீதி என்ன கொடுத்துருக்காங்க? நிழலின் நீளம் கொடுத்துருக்காங்க. அது வந்து நாட்களும் கிடையாது மணி நேரமும் கிடையாது. அப்போ என்ன பண்ணிக்கோ, அதை கீழே போட்டுக்கோ. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன வரும் இந்த இடத்துல? 6 மீட்டர் நீளம் உள்ள, அப்போ மேலே நிழலோட நீளம் கீழே ஈக்குவல் டு, இந்த இடத்துல செகண்ட் இன்ஃபர்மேஷன் வரும்போது ஈக்குவல் டு போட்டுருவோம். ஓகேங்களா? அடுத்து 25 மீட்டர் நிழல் கொண்ட கம்பத்தின், அப்போ நிழலோட இந்த அளவு தான் கொடுத்துருக்காங்க 25 மீட்டர். அந்த கம்பத்தோட அளவு கொடுக்கல, ஸோ எக்ஸுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? புரியுதுங்களா? இந்த இடத்துல நாட்கள் மணி நேரம் கிடையாது, அதனால் இப்படி போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்படி போட்டதுக்கப்புறம் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்க. என்ன வரும்? 6 × 25 ஈக்குவல் டு 15 × x. ஓகேங்களா? நமக்கு எக்ஸ் மட்டும் வேணும், இந்த சைடு வச்சுக்கோங்க. 6 × 25, இந்த 15 ஈக்குவேஷனுக்கு கிராஸ் பண்ணிச்சு அப்படின்னா டிவைடட் பைல வந்துடும். 5ஆல் அடித்தா இது 3, இது 5ஆல் அடித்தா 5, 3ஆல் அடித்தா இது 2, மீதி என்ன வருது? எக்ஸ் ஈக்குவல் டு 2 × 5. ஓகேங்களா? அப்போது 10. ஸோ அந்த கம்பத்தோட நீளம் என்ன? 10 மீட்டர். புரியுதுங்களா? இது வந்து எதை பேஸ் பண்ணி போட்டிருக்கோம்? எதிர்மாறல் நேர்மாறல் அதை பேஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஆட்கள் இந்த இடத்துல கம்பத்தோட நீளம் தான் ஆட்கள்னு வச்சுக்கணும். ஸோ 6/15, 6ங்கிறது ஆட்களாக, ஸோ மேலே வந்துடும். நாட்கள் மணி நேரம் கிடையாது, அது மீதி எது இருந்தாலும் அது டிவைடட் பைக்கு கீழேன்னு சொன்னோமா, அப்போ கம்பத்தோட நிழலோட நீளத்தை கீழே எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி போட்டால் 10 மீட்டர் தான் வந்து கம்பத்தோட நீளம். ஓகேங்களா? நீங்கள் இதே மாதிரியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நேர்மாறல் எதிர்மாறல சம் கேட்டாலும் இந்த மாதிரி சம் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஒரே மாதிரி போட முடியும். ஓகேங்களா? மாற்றி மாற்றி ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கடைசியாக எக்ஸாம் டைமில் எந்த கொஸ்டினுக்கு எந்த மாதிரி போட்டோம் அப்படிங்கிறது மறந்துடும். ஓகேங்களா? இப்போ அடுத்த கொஸ்டின் போடுறேன் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். பாருங்கள், ஒரு நபர் 2 மணி நேரத்தில் 20 பக்கங்களை படிக்கிறார் எனில் அதே வேகத்தில் 8 மணி நேரத்தில் அவரால் எத்தனை பக்கங்கள் படிக்க முடியும்? ஓகேங்களா? இது வந்து 6th புக்கில் இருக்க பயிற்சி சம். ஓகேங்களா? என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு நபர். ஓகேங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ஆள். ஸோ ஆட்கள் 1 இன்ட்டு நாட்கள் மணி நேரம் ஏதாவது கொடுத்துருக்காங்களான்னு பாருங்க. இந்த இடத்துல மணி நேரம் கொடுத்துருக்காங்க, நாட்கள் இல்லை. ஸோ நாட்களை விட்டுறலாம். 2 மணி நேரம். ஓகேங்களா? மீதி எது இருந்தாலும் கீழே, மீதி என்ன இருக்கு? 20 பக்கங்கள். ஸோ ஒரு இன்ஃபர்மேஷன் முடிஞ்சிருச்சா? ஈக்குவல் டு போட்டு அடுத்த இன்ஃபர்மேஷன் எழுதுங்க. என்ன சொல்லியிருக்காங்க? அதே வேகத்தில் 8 மணி நேரத்தில் அப்படின்னா மணி நேரம் 8 மணி நேரம். ஓகேங்களா? ஸோ மீதி இருக்கிறது எல்லாமே கீழே. மீதி என்ன கேட்டிருக்காங்க? எத்தனை பக்கங்கள் முடிக்க முடியும்னு கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம், ஏன்னா இதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆட்கள், நாட்கள், மணி நேரம் மேலே, மீதி எது இருந்தாலும் கீழே. அப்போ ஆட்கள் இருக்குது, மணி நேரம் இருக்குது, நாட்கள் இல்லை, இல்லாததை விட்டுறலாம். ஓகேங்களா? டிவைடட் பைக்கு கீழே இந்த இடத்துல பக்கங்கள் இருக்குது, அதை தூக்கி கீழே எழுதியாச்சு. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்க, என்ன வரும்? 1ஆல் பெருக்கும் போது அதே தான் வரப்போகுது. இப்போ என்ன வரும்? 8 × 20 ஈக்குவல் டு 2 × x. X மட்டும் நமக்கு வேணும். அப்போ 8 × 20 டிவைடட் பை 2 அடித்தா இது 10. ஸோ 80 பக்கங்கள்.
புரியுதுங்களா? ஸோ ரொம்பவே ஈஸி. உங்களுக்கு ஞாபகம் இருக்க வேண்டியது நேர் விகிதம், எதிர் விகிதம், நேர்மாறல், எதிர்மாறல் இது எல்லாமே ஒரே மாதிரி தான் போடணும். ஸோ வந்து ஆட்கள், நாட்கள், மணி நேரம் மேலே டிவைடட் பைக்கு கீழே மீதி எது இருந்தாலும் போட்டுக்கணும். ஓகேங்களா? ஆட்கள் அவங்க கொடுத்துட்டாங்கன்னா ஈஸியாக போட்டுக்கலாம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி எதை வந்து பேஸ் பண்ணி போகுதோ, ஓகேங்களா, ஆட்கள் தான் வேலையை செய்வாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல கம்பத்தை வச்சு தான் அதோட நிழலை போடுறாங்க. அப்படிங்கும்போது அந்த கம்பத்தோட நீளம் தான் வந்து ஆட்கள்னு அர்த்தம். ஓகேங்களா? புரியுதுங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. 15 நாற்காலிகளின் விலை ரூ 1500. இது போன்று ரூ 12,000க்கு எத்தனை நாற்காலிகள் வாங்க இயலும்? ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நாற்காலிகள் அப்படிங்கிறது ஆட்கள். அப்போது ஆட்கள் மேலே, ஓகேங்களா, மீதி என்ன இருக்குது? விலை தான் இருக்குது. ஸோ நாட்களும் மணி நேரமும் இல்லை. அப்போ மீதி இருக்கிறத கீழே எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஈக்குவல் டு இப்போ 12,000க்கு எத்தனை நாற்காலிகள்? அப்போது ஆட்களை தான் கேட்குறாங்க. ஸோ மேலே எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, கீழே 12,000. புரியுதுங்களா? ஆட்கள், நாட்கள், மணி நேரம் மட்டும் மேலே, மீதி எதாக இருந்தாலும் கீழே. இந்த இடத்துல அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால கீழே எழுதிக்கிறோம். ஓகேங்களா? நாற்காலிகள் அப்படிங்கிறத தான் நான் இந்த இடத்துல ஆட்கள் அப்படின்னு எடுத்திருக்கோம். நாட்கள் மணி நேரம் கிடையாது. இந்த இடத்துல 15 நாற்காலிகள், இந்த இடத்துல எத்தனை நாற்காலிகள் நம்ம கண்டுபிடிக்கணும், அதனால எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ குறுக்கு பெருக்கல் பண்ணுங்க, என்ன வரும்? 15 × 12,000 ஈக்குவல் டு 1500 × x. ஓகேங்களா? ஸோ நமக்கு எக்ஸ் மட்டும்தான் வேணும். அந்த 1500 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணால் என்ன ஆகும்? டிவைடட் பைல வரும். அப்போ 15 12,000 டிவைடட் பை 1500. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், 15க்கு 15 கேன்சல். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 120. 120ங்கிறது நாற்காலிகளின் எண்ணிக்கை. ஓகேங்களா? புரியுதுங்களா? சேம் அதே மாதிரி தான் போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 3 சம் வந்து ஹோம்ஒர்க் சம். ஓகேங்களா? 69, 70, 71 இது எல்லாமே ஸ்கூல் புக் சம் தான். 6th and 7th புக்கில் இருக்க பயிற்சி சம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு ஆன்சர் என்ன வருதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான ஆன்சரை நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிடுறேன். கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த 3 சம்மையுமே நீங்கள் நேர்மாறல் எதிர்மாறல் நம்ம சம் போட்டோம் இல்லையா, ஆட்கள், நாட்கள், மணி நேரம் மேலே டிவைடட் பைக்கு கீழே மீதி எதாக இருந்தாலும் இந்த மாதிரி போட்டு ஆன்சர் என்ன வருதுன்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல எது ஆட்கள் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்து கேர்ஃபுல்லாக போடுங்க. ஓகேங்களா? மாடல் 20 பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ மாடல் 20ல் என்ன மாதிரி சம் வரும் அப்படின்னா விகிதத்தில் மாணவ மாணவிகளோட சம் இந்த மாதிரி வரும். இல்லை அப்படின்னா வயது கணக்குகள் வரும். ஸோ விகிதத்தில் வர வயது கணக்குகள் இதெல்லாமே எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 60 பேர் கொண்ட ஒரு வகுப்பில் மாணவ மாணவிகளுக்கு இடையேயான விகிதம் 2:1 எனில் அவ்வகுப்பில் மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க? மொத்தமாக 60 பேர் இருக்காங்களா, அவங்களோட விகிதம் கொடுத்துட்டாங்க. எண்ணிக்கையில் மாணவ மாணவிகளோட எண்ணிக்கை கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கேட்டாங்கன்னா எப்படி போடலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் மாணவ மாணவிகளோட விகிதம் எழுதுங்க. மாணவ மாணவிகள். ஓகேங்களா? ஸோ விகிதம் என்ன கொடுத்துருக்காங்க? 2:1ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 2 பங்கு மாணவர்கள், ஓகேங்களா, 1 பங்கு மாணவிகள், இப்படிதான் அர்த்தம். ஓகேங்களா? மொத்தம் இருக்கிறதுல 2 பங்கு மாணவர்கள், 1 பங்கு மாணவிகள். அப்போ மொத்த பங்கு என்ன? இதை ரெண்டையும் கூட்டினா கிடைச்சிருமா? 3 + 1, சாரி 2 + 1 3. ஓகேங்களா? ஸோ மொத்த பங்கு 3. 3ல் 2 பங்கு மாணவர்கள், 3ல் 1 பங்கு மாணவிகள். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம எண்ணிக்கை தான் கண்டுபிடிக்கணும். பாருங்க, மாணவர்களின் எண்ணிக்கை. ஸோ மாணவர்களோட எண்ணிக்கை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, மொத்த மாணவர்கள் இருக்காங்களே, மொத்த பங்கு கீழே மாணவர்களோட பங்கு மேலே. ஓகேங்களா? இன்டூ எத்தனை மாணவர்கள் இருக்காங்களோ அந்த வேல்யூஸ் எழுதிக்கணும். ஸோ மொத்த மாணவர்கள் எத்தனை பேர்? 60 பேர். ஓகேங்களா? ஓகே, இப்போ மொத்த பங்கு எவ்வளவு? 3 பங்கு. அதில் மாணவர்களோட பங்கு 2, மொத்தமாக 60 பேர். ஓகேங்களா? இப்போ இதை சால்வ் பண்ண ஆன்சர் பாருங்கள், 3ஆல் அடித்தா இது 20. அப்போ 40 மாணவர்கள் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து மாணவிகளோட எண்ணிக்கை. இந்த மாதிரி ரெண்டு வேல்யூஸ் கொடுத்து, ஓகேங்களா, ரெண்டு பேரோட விகிதம் கொடுத்து வேல்யூஸ் கண்டுபிடிக்க சொன்னாங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸி. ஒருத்தவங்களது நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா மொத்த மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ 60 பேர், அதுலேருந்து ஒருத்தங்களோட எண்ணிக்கையை கழிச்சிட்டிங்கன்னா மீதி இருக்கிறது தான் இன்னொருத்தங்களோட எண்ணிக்கை. ஓகேங்களா? அப்போ மாணவிகளோட எண்ணிக்கை என்ன? 20. ஓகேங்களா? இப்படி ஈஸியாக போட்டுக்கலாம். அப்படி இல்லை இதே மாதிரியே போடுவோம் அப்படின்னா எப்படி வரும்? மொத்த பங்கு கீழே, மாணவிகளோட பங்கு 1 இன்டூ, ஓகேங்களா, மொத்த பேர் எத்தனை பேர்? 60 பேர். அடிச்சு போட்டால் என்ன வருது? 20 மாணவிகள். ஓகேங்களா? நீங்கள் ரெண்டு வேல்யூஸ் இருந்ததுன்னா ஒன்றை கண்டுபிடிச்சி மொத்தத்துல இருந்து மொத்தம் எவ்வளவு? 60 பேர். அந்த 60லேருந்து கழிச்சிட்டாலே உங்களுக்கு ஆன்சர் ஈஸியாக கிடைச்சிரும். ஓகேங்களா? புரியுதுங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒரு வகுப்பில் மாணவர்கள் மாணவியர்கள் விகிதம் 4:5. மாணவர்களின் எண்ணிக்கை 24 எனில் மாணவியரின் மதிப்பு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒருத்தவங்களோட மதிப்பு கொடுத்துட்டாங்கன்னா இன்னொருத்தவங்களோட மதிப்பு ரொம்பவே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நார்மலாக ரெண்டு வேல்யூஸோட விகிதம் கொடுத்துட்டு, ஓகேங்களா, அந்த வேல்யூஸ் என்ன அப்படின்னா நம்ம எப்படி எடுத்துக்குவோம், அது கூட எக்ஸை பெருக்கி நம்ம எடுத்துக்குவோம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியே எடுத்துக்கலாம். பாருங்கள், மாணவ மாணவிகளின் விகிதம் 4:5. அப்போது 4xங்கிறது மாணவர்களோட எண்ணிக்கை, 5xங்கிறது மாணவிகளோட எண்ணிக்கை. இந்த மாதிரி நம்ம எடுத்துப்போம் இல்லையா? ரெண்டு நம்பரோட விகிதம் கொடுத்துட்டு அந்த நம்பரை வந்து நம்ம எப்படி எடுத்துக்குவோம்? அது கூட எக்ஸை பெருக்கி எடுத்துக்குவோம். ஓகேங்களா? அதே மாதிரி தான் 4xங்கிறது மாணவர்களோட எண்ணிக்கை, 5xங்கிறது மாணவிகளின் எண்ணிக்கை. ஓகேங்களா? ஸோ அவங்களே ஒருத்தங்களோட வேல்யூஸ் கொடுத்துட்டாங்க. யாரோட வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க? மாணவர்களின் எண்ணிக்கை கொடுத்துட்டாங்க. எவ்வளவு? 24. ஓகேங்களா? ஸோ மாணவர்களோட எண்ணிக்கையை தான் நம்ம 4xன்னு எடுத்திருக்கோம். அப்போது 4x equal to 24. அப்போ எக்ஸ் என்ன வரும்? 4 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணால் டிவைடட் பைல வரும், ஈக்குவல் டு 6. அப்போ எக்ஸோட வேல்யூ 6ன்னு கிடைச்சிருச்சா? இப்போ இந்த இடத்துல கொண்டு போய் எக்ஸுக்கு சப்ஸ்டியூட் பண்ணோன்னா என்ன கிடைக்கும்? 5x equal to 5 into 6 30 மாணவிகள். ஓகேங்களா? ரொம்பவே பேசிக்கான சம் தான். ஓகேங்களா? புரியுதுங்களா? கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ரீனா மற்றும் உஷாவின் தற்போதைய வயதுகள் முறையே 24 வருடங்கள் மற்றும் 36 வருடங்கள் எனில் 8 ஆண்டுகளுக்கு முன்பு உஷா மற்றும் ரீனாவின் வயதுகளின் விகிதம் என்னவாக இருக்கும்? ஓகேங்களா? இது வந்து வயது கணக்குகள் விகிதத்தில் இருக்குங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, யாரது கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்து எழுதிக்கோங்க. ரீனா, உஷா. ஸோ ரீனாவோட வயது என்ன? 24. உஷாவோட வயது 36. ஓகேங்களா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? 8 ஆண்டுகளுக்கு முன்பு. முன்புன்னா என்ன பண்ணணும்? தற்போதைய வயதுல இருந்து அந்த வருஷத்தை கழிக்கணும். ஓகேங்களா? பின்பு அப்படின்னா தற்போதைய வயசுல இருந்து அந்த வருஷத்தை கூட்டணும். ஓகேங்களா? ஸோ 24ல இருந்து 8 கழிங்க, 36ல இருந்து 8 கழிங்க. ஸோ முன்புன்னு கொடுத்துருக்கிறதால. ஓகேங்களா? இப்போ இது என்ன ஆகும்? 16ன்னு கிடைக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா என்ன வரும்? 28ன்னு கிடைக்கும். ஸோ 8 வருஷத்துக்கு முன்னாடி ரீனாவோட வயது 16, உஷாவோட வயது 28. ஸோ இந்த மாதிரி போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கணும். ரீனாவது ஃபஸ்ட்டு கேட்டிருக்காங்களா, உஷாவது ஃபஸ்ட்டு கேட்டிருக்காங்களான்னு பார்க்கணும். ஓகேங்களா? இந்த இடத்துல உஷா மற்றும் ரீனான்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஸ்டார்டிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ரீனா மற்றும் உஷான்னு மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மாற்றி கொடுத்துருந்தாங்கன்னா கரெக்டாக யாருது ஃபஸ்ட்டோ அவங்களோட தான் முதல்ல எழுதணும். இந்த இடத்துல உஷாவோட வயது 8 வருஷத்துக்கு முன்னாடி என்ன? 28. ரீனாவோட வயசு 8 வருஷத்துக்கு முன்னாடி என்ன? 16. இந்த ரெண்டுக்கும் தான் வந்து விகிதம் போடணும். கம்பல்சரியாக இந்த இடத்துல நம்ம என்ன நோட் பண்ணணும்? யாருது ஃபஸ்ட்டு யாருது செகண்டு, இதை கம்பல்சரியாக நோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு நம்பரையுமே காமனாக டிவைட் பண்ணுற ஏதாவது நம்பர் இருந்தது அப்படின்னா அதை வச்சு நம்ம டிவைட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ ரெண்டு நம்பரையுமே காமனாக 4ஆல் டிவைட் பண்ணலாம். ஸோ 4ஆல் டிவைட் பண்ணால் என்ன வரும்? 28/4, 16/4. அடித்தோம் அப்படின்னா 7 4. ஸோ 7:4ங்கிறது உஷா மற்றும் ரீனாவின் வயதுகளின் விகிதம். எப்போ? 8 வருஷத்துக்கு முன்னாடி. இதுவே ரீனா மற்றும் உஷான்னு கேட்டாங்கன்னா அப்படியே மாறிடும், 4:7ன்னு வரும். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் என்ன மாதிரி கேட்டிருக்காங்களோ, யார் இது ஃபஸ்ட்டு, இதை பார்த்துட்டு தான் விகிதம் கம்பல்சரியாக போடணும். ஓகேங்களா? புரியுதுங்களா? நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தந்தை மற்றும் மகனின் வயது விகிதம் 4:1. மேலும் அவர்கள் இருவரின் வயதின் பெருக்கு தொகை 196 எனில் 5 வருடங்களுக்கு பின்னர் அவர்கள் இருவரின் வயது விகிதம் என்ன? ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல விகிதம் கொடுத்துருக்காங்க, அவங்களோட வயதுகளின் பெருக்கல் தொகைன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நார்மலாக ஒரு 2 வேல்யூஸ் கொடுத்துட்டு அந்த வேல்யூஸை நம்ம விகிதத்தில் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த வேல்யூஸை நம்ம எப்படி எழுதுவோம்? எக்ஸால் பெருக்கி எழுதுவோம். ஓகேங்களா? அப்போ 4:1ங்கிறத நம்ம எப்படி எழுதுவோம்? 4x 1xன்னு அவங்களோட தற்போதைய வயதை நம்ம எடுத்துக்குவோம். ஓகேங்களா? நான் இங்கே கொடுக்கல, ஸோ அது வந்து தற்போதைய வயதுன்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? அவர்கள் இருவரின் வயதுகளின் பெருக்கல் பலன் அப்படின்னா இந்த எக்ஸ் இந்த எக்ஸ் இது ரெண்டையும் பெருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ 4x into 1x equal to 196. ரெண்டு பேரோட வயதை பெருக்கும் போது நமக்கு 196 கிடைக்குதாம். ஓகேங்களா? இப்போ பெருக்குங்க, என்ன வரும்? 4x² equal to 196ன்னு கிடைக்குமா? எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் இந்த சைடு வச்சுக்கோங்க. 4 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணால் நான் டிவைடட் பைல வரும். அப்போ 196 டிவைடட் பை 4. 4ஆல் அடித்தோம் அப்படின்னா நன்னாங்கு 16, 9 நான்கு 36. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 49ன்னு கிடைக்குது. 49 நம்ம 7 ஸ்கொயர்னு எழுதலாம். ஸோ ஸ்கொயருக்கும் ஸ்கொயருக்கும் கேன்சல் ஆயிரும். எக்ஸ் ஈக்குவல் டு 7. ஓகேங்களா? ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 7ன்னு கிடைச்சதுக்கப்புறம் தற்போதைய வயது பாருங்கள். ஓகேங்களா? தற்போதைய வயது என்ன வரும்? 4x தந்தையோட வயது. ஓகேங்களா? ஸோ தந்தையோட தற்போதைய வயது 4x. அப்போ 4 × 7 ஈக்குவல் டு 28 வயது. ஓகேங்களா? அடுத்து மகனின் வயது, தற்போதைய வயது என்ன? 1 × x. அப்போ 1 × 7 ஈக்குவல் டு 7 வயது. ஓகேங்களா? ஸோ என்ன அடுத்து கேட்டிருக்காங்க? 5 வருடங்களுக்கு பின்னர் அவர்கள். ஓகேங்களா? ஸோ தந்தை மகன் 5 வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ரெண்டு கூடயும் நம்ம ப்ளஸ் 5ன்னு போடுவோம். அப்போ 28 + 5 is to 7 + 5. இந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரோட வயது விகிதம் தான் சொல்லியிருக்காங்க, தனித்தனியாக கேட்கல. தந்தை மகன் இல்லைன்னா மகன் தந்தை அப்படின்னு தனித்தனியாக கேட்கல. அதனால அவங்க கொடுத்துருக்க அதே மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ தந்தை ஃபஸ்ட்டு, மகன் செகண்ட். ஓகேங்களா? இதுவே மகன் தந்தைன்னு மென்ஷன் பண்ணாங்கன்னா மாற்றி எழுதிக்கணும். ஓகேங்களா? இப்போ இதை கூட்டுங்க. 33 இது 12. ஸோ ரெண்டு நம்பரையுமே காமனாக டிவைட் பண்ணுற ஏதோ ஒரு நம்பரால் டிவைட் பண்ண முடிஞ்சால் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ 3ஆல் டிவைட் பண்ணிக்கலாம். பாருங்கள், 33/3 is to 12/3. 3ஆல் அடித்தா 11:4. ஓகேங்களா? ஸோ அப்போ 11:4ங்கிறது 5 வருஷத்துக்கு அப்புறம் தந்தை மற்றும் மகனோட வயதுகளின் விகிதம். ஓகேங்களா? ஸோ கொஸ்டினை நீங்கள் தரவாக படித்து புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல தற்போதைய வயதுன்னு கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ கொடுக்கலன்னாலும் அவங்க 5 வருடத்துக்கு அப்புறம்னு கேட்டிருக்கிறதால நம்ம தற்போதைய வயதுன்னு எடுத்துக்குவோம். ஓகேங்களா? ஸோ 4xங்கிறது தந்தையோட தற்போதைய வயது, எக்ஸுங்கிறது மகனோட தற்போதைய வயது. இதை எதை வச்சு எடுத்தோம்? அவங்க கொடுத்த விகிதத்தை வச்சு தான் எடுத்தோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு இன்ஃபர்மேஷன் அவங்க எக்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு கொடுத்துருந்தாங்க. ரெண்டு பேரோட வயதை பெருக்கும் போது 196 கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போது அதுலேருந்து நம்ம எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சி தற்போதைய வயது, தந்தையோட தற்போதைய வயது, மகனோட தற்போதைய வயது கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா 5 வருஷத்துக்கு அப்புறம்னா என்ன, ரெண்டு பேர்லையும் ப்ளஸ் 5 சேர்த்திக்கணும். ஓகேங்களா? ஸோ சேர்த்துனதுக்கு அப்புறம் ஒரு விகிதம் கிடைக்கும். அதை சுருக்க முடிஞ்சால் சுருக்கி போட்டுக்கலாம். ஓகேங்களா? புரியுதுங்களா? இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்த்தோம்? மாடல் 19, மாடல் 20ல் சம்ஸ் வந்தது அப்படின்னா எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இதோட மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 75 சம். இந்த 75 சம்மோட பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாடலுமே கவர் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ மாடல் 1லேருந்து மாடல் 20 வரைக்கும் விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் எல்லா மாடலுமே கவர் பண்ணியாச்சு. அடுத்த கிளாஸில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் எந்தெந்த மாதிரியெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதை எப்படியெல்லாம் அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட உமா TNPSC மேக்ஸுங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். இந்த கிளாஸ் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.